சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக மனித கேடயங்களாக அப்பாவி மக்கள், கடைசி கட்ட போர், ரஃபா தொடர்பில் எச்சரிக்கை விடுத்த இஸ்ரேல், காசாவில் இனப்படுகொலையை தடுக்க அமெரிக்காவை பலஸ்தீன அதிபர் வலியுறுத்தல், ரஃபா வெளியேற்றத்தின் விளைவாக பலஸ்தீனியர்கள் தவிர்க்க முடியாமல் இறந்து விடுவார்கள், இஸ்லாமிய நிவாரணம் அறிக்கை, தெற்கு காசாவில் பதற்றத்தை அதிகரித்துள்ள இஸ்ரேலின் அறிவிப்பு, அச்சம் வெளியிடும் சர்வதேசம், அணு ஆயுத பயிற்சிக்கு புடின் உத்தரவு, மேற்கத்திய நாடுகள் கலக்கம். இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஃபா மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளரான அமெரிக்கா உட்பட அனைத்து உலக நாடுகளும் வலியுறுத்தி வந்த நிலையிலும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அனைவரின் எதிர்ப்பையும் மீறி ரஃபா மீது தாக்குதல் நடத்த முற்றிலுமாக தயாராகியுள்ளார். இந்நிலையில் ரஃபாவில் உள்ள மக்கள் அனைவரையும் உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் அறிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் ரஃபா பகுதியை விட்டு மக்கள் இன்னமும் வெளியேறவில்லை என்றால் அவர்கள் மனித கேடயங்களாக பயன்படுத்தப்படுவார்கள் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹமாஸ் படைகளை மொத்தமாக ஒழிக்கும் முடிவுடன் காசா நகரில் 6 வார கால கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறது. இது கடைசி கட்ட போர் என்றே இஸ்ரேல் தரப்பில் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடிவை எட்டாததை அடுத்து அகதிகளால் நிரம்பியுள்ள ரஃபா பகுதியில் தரைவழி தாக்குதல் என்பது கட்டாயம் என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரித்துள்ளார். இதனிடையே ரஃபா தெருக்கள் சடலங்களால் நிரம்பியுள்ளது என்றும் தெருநாய்கள் சடலங்களை உணவாக்கும் நிலை உள்ளது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ரஃபா மீது மிகவும் கடுமையான தாக்குதல் ஒன்றை முன்னெடுக்க தங்கள் அரசாங்கம் தயாரெடுத்து வருவதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் மிரட்டல் விடுத்துள்ளார். ரஃபாவில் மட்டும் 1.5 மில்லியன் மக்கள் அகதிகளாக உள்ளனர். பெரும்பாலானவர்கள் போருக்கு பயந்து பாதுகாப்பு கருதி ரஃபாவில் திரண்டவர்கள். இதனிடையே 1 லட்சத்துக்கு மேற்பட்ட குடிமக்கள் நகரின் கிழக்கு பகுதிகளில் இருந்து விரைவாக வெளியேறுமாறு இஸ்ரேல் கட்டாயப்படுத்தி வருகின்றது. பொதுமக்களை எச்சரிக்கும் வகையில் துண்டுச்சீட்டுகளும் விநியோகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முவாசி பகுதியில் முகாம்களை அமைக்க இஸ்ரேல் அனுமதி அளித்துள்ளது. மருத்துவமனைகள், உணவு, கூடாரங்கள், குடிநீர் என அனைத்தும் திரட்டப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட குறிப்பிட்ட நாடுகள் தற்போது ரஃபா தாக்குதலை கைவிட வேண்டும் என இஸ்ரேலுக்கு அழுத்தம் அளித்து வருகிறது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அதனை கண்டுகொள்ளவில்லை என்பதே நிதர்சனமான உண்மையாக உள்ளது. இந்நிலையில் ரஃபா மீது தாக்குதல் நடத்த ஹமாஸ் எதிர்ப்பு தெரிவித்து பேச்சுவார்த்தையை நிறுத்த முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஃபாவில் வசிக்கும் மக்களை மனிதாபிமான பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள அல் மவாசி, ஹான் யூனிஸ் பகுதிகளுக்கு செல்ல இஸ்ரேல் ராணுவம் வலியுறுத்தியுள்ளது. ரஃபாவிலிருந்து பொதுமக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளதை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் அங்கிருந்து வெளியேறிக் கொண்டிருக்கின்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒரே ஒரு முறை இடைக்கால போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. 7 நாட்களுக்கு பிறகு ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக குற்றம் சாட்டிய இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கியது.
காசாவில் மொத்தம் 2.3 மில்லியன் மக்கள் வசித்து வந்த நிலையில் இந்த சண்டையில் 33,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ரஃபா நகரில் மட்டும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை வெளியேற்ற உத்தரவுகளை பெற்ற ரஃபா சுற்றுப்புறங்களுக்கு அருகே இஸ்ரேலிய ராணுவம் வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக ஹமாசுடன் இணைந்த அல் அக்ஷா தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு வெளியிட்டுள்ள ஹமாஸ் அதிகாரி சமி அபு சுக்ரி, இஸ்ரேலின் வெளியேற்ற உத்தரவு மற்றும் எதிர்பார்க்கப்படும் தாக்குதல் அபாயகரத்தின் அறிகுறியாகும், அது இஸ்ரேலுக்கு பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்றார். இந்நிலையில் இஸ்ரேல் ரஃபா மீதான போர் பெரும் அனர்த்தத்தினை ஏற்படுத்தும் என்பது உலக நாடுகளின் கருத்தாக காணப்படுகின்றது. இந்நிலையில் இஸ்ரேலின் ரஃபா நடவடிக்கையினால் ஏற்பட போகும் இனப்படுகொலை முடிவுகளுக்கு அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும் என்று பலஸ்தீனிய ஜனாதிபதி கூறியுள்ளார். மேலும் ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தடுக்க வாஷிங்டனை நடவடிக்கை எடுக்க அழைப்பு விடுத்துள்ளார். ஜனாதிபதியின் செய்தி தொடர்பாளர் நபில் அபு டுடைனா, அமெரிக்க நிர்வாகம் இஸ்ரேலுக்கு நிதி மற்றும் ராணுவ ஆதரவை வழங்கியதுடன் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான படுகொலைகளை தொடர அரசாங்கத்தை ஊக்குவித்தது என்று தெரிவித்துள்ளார். மேலும் உடனடியாக செயல்படவும் காசாவில் இனப்படுகொலை மற்றும் இடம்பெயர்வுகளை தடுக்கவும் அவர் அமெரிக்காவிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இது மட்டுமல்லாது சர்வதேச சட்டங்களின் கடுமையான மீறல்களுக்கு இஸ்ரேலை பொறுப்பு கூறுமாறு வாஷிங்டனை டுடைனா வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் இன்று முன்னதாக ரஃபா மீதான IDF படையெடுப்பு குறித்து தனது கவலைகளை மீண்டும் வலியுறுத்தியதாகவும் காசாவில் வைத்திருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உயிரை பாதுகாப்பதற்கான சிறந்த வழி ஹமாசுடன் போர் நிறுத்தத்தை எட்டுவது என்று தான் நம்புவதாகவும் கூறியுள்ளார். இதேவேளை இம்மானுவேல் மேக்ரோன் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசியதாக இஸ்ரேலில் உள்ள பிரான்ஸ் தூதரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி போர் நிறுத்தத்தை தொடர நெதன்யாகுவை ஊக்குவித்ததால் சிறைபிடிக்கப்பட்ட அனைவரையும் விடுவிப்பதே பிரான்சின் முதன்மையான முன்னுரிமை என்று ஜனாதிபதி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ரஃபா மீதான திட்டமிட்ட இஸ்ரேலிய தாக்குதலுக்கு தனது உறுதியான எதிர்ப்பையும் மேக்ரோன் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் காசா பகுதிக்கான அனைத்து பாதைகள் வழியாகவும் மனிதாபிமான உதவிகள் பாரியளவில் நுழைவதை உறுதி செய்ய வேண்டிய அவசர தேவையை வலியுறுத்தினார் என இஸ்ரேலில் உள்ள பிரான்ஸ் தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது. மார்ச் 24 அன்று ரஃபாவிலிருந்து மக்களை கட்டாயமாக மாற்றுவது போர்க்குற்றமாக அமையும் என்று மேக்ரோன் நெதன்யாகுவை எச்சரித்திருந்தமை நினைவு கூறத்தக்கது. இதேவேளை தெற்கு காசாவில் ரஃபா நகரத்தை விட்டு பொதுமக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்டதை தொடர்ந்து காசாவில் உள்ள ஐநா அமைப்புகள் கவலை வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலின் விளைவு மிக மோசமானதாக மாறும் எனவும் ஐநா அமைப்புகள் இஸ்ரேல் ராணுவத்தை எச்சரித்துள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தின் உத்தரவை அடுத்து ரஃபா நகர மக்கள் போக்குவரத்துக்காக காத்திருப்பதாகவும் பெரும்பாலானோர் தங்களது உடைமைகளுடன் வெளியேறியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
இதற்கிடையில் ஐக்கிய ராச்சியத்தை தளமாக கொண்ட சர்வதேச தொண்டு நிறுவனமான இஸ்லாமிய நிவாரணம் ரஃபாவின் கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேல் வெளியேற உத்தரவிட்டுள்ளது என்று செய்தியை கண்டு திகைப்பதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. கடந்த 7 மாதங்களில் நாங்கள் பார்த்தது போல் கடுமையான மனிதாபிமான செலவு இல்லாமல் பல மக்களை நகர்த்துவது சாத்தியமற்றது. மேலும் வெளியேற்றத்தின் விளைவாக மக்கள் தவிர்க்க முடியாமல் இறந்து விடுவார்கள் என்று தனது அறிக்கையில் கூறியுள்ளது. மக்கள் செல்ல உத்தரவிடப்பட்டுள்ள பகுதி அல் மவாசி பாதுகாப்பான மனிதாபிமான மண்டலம் என்று அழைக்கப்படும், ஆனால் அது பாதுகாப்பானது அல்ல என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அங்கு தஞ்சமடைந்துள்ள பொதுமக்கள் தொடர்ந்து தாக்குதல்களை எதிர்கொள்வதாகவும் உணவு, தண்ணீர் மற்றும் பிற முக்கிய உதவிகளுக்கு கடுமையான பற்றாக்குறை இருப்பதாகவும் தொண்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் ஜேர்மன் வெளியுறவு அலுவலகம் எக்ஸில் ஒரு இடுகையில் இஸ்ரேலில் அல் ஜசீராவை மூடுவதற்கு இஸ்ரேலிய அதிகாரிகளை விமர்சித்துள்ளது. சுதந்திரமான மற்றும் மாறுபட்ட பத்திரிகை நிலப்பரப்பு ஒவ்வொரு தாராளவாத ஜனநாயகத்தின் மூலக்கல்லாகும் என்பதை இஸ்ரேல் அரசியல்வாதிகளுக்கு நினைவூட்டுவதாக தெரிவித்துள்ளது. பரபரப்பாக இருக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்திற்கிடையில் மறுபுறம் உக்ரைன் அருகே அணு ஆயுத பயிற்சிகளை நடத்த ரஷ்ய ராணுவத்திற்கு ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உத்தரவிட்டுள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சு நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. பயிற்சியின் போது மூலோபாயமற்ற அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பயிற்சிகள் எதிர்காலத்தில் நடைபெறும் என்றும் மேற்கத்திய நாடுகளின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் ரஷ்யாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது என்றும் அமைச்சகம் கூறியுள்ளது. விமானம் மற்றும் கடற்படை படைகளும் உக்ரைனின் எல்லையை ஒட்டிய மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனிய பகுதிகளை உள்ளடக்கிய தெற்கு இராணுவ மாவட்டத்தை சேர்ந்த துருப்புகளும் இதில் கலந்து கொள்ளும். ரஷ்ய ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பால் மேற்கத்திய அதிகாரிகள் பெருகிய முறையில் பீதியடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு ரஷ்யா விரிவான அணுசக்தி சோதனை தடை ஒப்பந்தத்தின் ஒப்புதலை கைவிட்டதுடன் அமெரிக்காவுடனான முக்கிய ஆயுத குறைப்பு ஒப்பந்தத்தில் இருந்தும் விலகியது. அத்துடன் கடந்த பிப்ரவரி மாதம் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் அணு ஆயுத போரின் ஆபத்து இருப்பதாக புடின் எச்சரித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.